ரெண்டு போ கரடியே, நீ வாட்டுக்கு ஓடாத, பழைய பாதை நினச்சி வாட்டு போக ரெண்டு பொறுமையாக போ. ஏய் அந்த நாயை எதுக்கு வரட்டிக்கிறீங்க போங்க, அது வாட்டு படுத்துருக்கு நாயை புடி. அது வாட்டு படுத்து கிடந்து ஊசி போட்டேன். நடடா கொம்பா, இங்கிட்ட அங்கிட்டும் போயிட்டு வரதானே ஆடு பார்த்தேன்னா ஓடி போயிருக்கேன். இல்லைன்னா சமாளிக்க பெரும்பாடாக இருக்குது. நான் நேற்று போட்டு நீ பாடு தவிராத பருத்தி போட்டிருக்காங்க. இது ஃபுல்லாக மலிச்சுன்னு தவிராதீங்க, நேராக நடந்துக்கிட்டே இருங்க. சொல்லும்போது லெஃப்ட்டில் இண்டிகேட்டர் போட்டுரு. வா குச்சி ஜூலியம்மா வா வந்துரு. இது புது ஏரியா, எங்கிட்டு பாதைன்னு எனக்கே தெரியாது. இறங்க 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 கீழே கீழே முடி திரும்ப இறக்கல. வா வா முடியா பாபி, வா வா வா, கூட்டத்தோட வா, உங்கள் அம்மாவோட வா. எங்கேயும் போகல ஒன்றும் எனக்கு இங்கே ஒரு இடத்துக்கு போயிட்டு வருவோம். இப்போ வாருங்க, ஒரு கட்டை கூட இல்லை இந்த ஏரியாவில். ஆத்தாடி தெம்புட்டு இருந்துச்சு, இருக்கிறதெல்லாம் கிடமாடை அடித்து காலி பண்ணிருச்சு. இன்னும் இதெல்லாம் மிஞ்சி போகாது, இன்னும் ஒரு மாதம் இதையும் காலி பண்ணிடுறோம். புல் மழை பெய்யாதனால காலி பண்ண வேறு ஆளுக்கு ஒரு தசைக்கு போகிறாங்க. இங்கிட்டு வா கச்சா, நீ என்ன புதுசாக போகிற மாதிரி வர? ஆ ஆ பொறுமை பொறுமை, ஒன்றும் இல்லை. அங்கே என்னத்தை பார்த்தீங்க? வெறும் வாகை மரம் தாண்டா இருக்குது, வேப்ப மரம் நினச்சிங்களா? பொறுமை டைனோஸே வாகை மரம் இருக்குது நீ தும்பா. டைனோஸும் கொம்பனும் தான் வாகை மரத்தை இலை தின்னு, மற்ற எதுவுமே தின்னு தொட்டு பார்க்காது. இங்கேருந்து நம்ம எங்கிட்டு போகணும்னு தெரியல, எல்லா பக்கமும் ஒரே மக்காச்சோளமாக தான் இருக்குது. மூலி கடிக்கிறாங்க, மூலி கடிக்கிறேன், நம்ம சித்தப்பு கடிக்கிறான். வாகலை வாகலை பூ பூத்து பாருங்க. ஆத்தாடி ஆத்தா வாகை பூ எப்படி இருக்குங்க. டைனோஸே இந்த கடி இந்த மாதிரி எப்படி இருக்கும், அழகா செம்மையாக இருக்குங்க வாகை பூ. எப்படியா ஒன்றும் இல்லை, எப்படியா பூச்சை ரெண்டுங்க எல்லாம் வரட்டும். வா வா ஒன்று சார். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நம்ம மேட்டுக்கு அடுத்தா வந்திருக்கோம், அது உங்களுக்கே தெரியும். இன்றைக்கி ஒரு ரவுண்டு போப்போம், துவரை அறுத்துட்டாங்க, போய் பார்த்தா தான் தெரியும். வாங்க ஆரம்பிப்போம். கைப்பாலே முன்ன மாதிரி நீ வர மக்காச்சோளம் தேடி பார்க்காத, இங்கெல்லாம் கிடைக்காது. அதெல்லாம் எப்பயோ முடிஞ்சு போச்சு. வெறும் ஆறு குச்சியாக தான் நிற்கிது. இன்னும் ஒரு துவர் இருந்துச்சு, அதை மிஷினில் போட்டு அடிச்சிட்டாங்க நினைக்கிறேன். அதான் எம்புட்டு துவர் இருந்துச்சு, இது ஒன்று தான் கடைசியாக இருந்துச்சு. ஆ போ நெத்துக்கிட்டு வரக்க போகிறீங்களா போங்க. மரத்தை பார்த்துட்டாங்க இவங்க புத்தி திரும்புமா? நான் இவாளையும் பற்ற முடியாது, இவங்களும் திருத்த முடியாது. போங்க, நீங்கள் முடியாது ஓடாமல் இருக்கீங்க. பொறுமை வாங்க, பொறுமை. ஹா ஹா எடுத்துக்க, நிறைய நெத்து கிடக்கு. நீங்கள் தான் கொடுத்து வச்சவங்க. இவங்க இந்த மரத்தை பார்க்காம போயிட்டாங்க. வா வா இந்தா இந்தா இந்தா, நிறையா கிடக்குற, ஓடி அப்படியே தின்று தின்னு விடாமல் காலி பண்ணிருங்க. முடிஞ்ச அளவுக்கு தின்னுட்டா திருப்பி வரும்போதெல்லாம் கிடைக்காது. இருக்கும்போதே அடிச்சு நல்லா காலி பண்ணிக்க. அருக்கு முறுக்கு விட்டு வைக்கக்கூடாது, நல்லது கட்டெல்லாம் போகக்கூடாது. மொசக்குட்டி கொம்பா பாபி பூச்சி எல்லாம் கேட்க மாட்டேங்குது. அங்கே இருக்காங்க ஒரு சாசா, நீ எல்லாம் எம்புட்டு சேட்டை தடியாத்த படு வாழத்தே இருக்க போல. நீலாம் எங்கெங்கே எத்தனை மரத்துக்கு போயிட்ட? நின்றுருந்தா நான் அவர் நினச்சிருக்கோம்ல. நம்ம கம்மாயில் கூட எம்புட்டு நெத்து இருக்காதுங்க. இன்றைக்கி இந்த ஒரு மரத்தில் எம்புட்டு நெத்து கிடக்கு, அதிசயம் தான். எங்கிட்ட ஒரு லக்கு நல்லா நெத்துக்கிட்டு கடந்திருக்கு. போய் பார்ப்போம். என் பசங்க நல்லா தண்ணி குடிப்பாங்க. காலையில் நல்லா தண்ணி வேறு குடிக்கல. இந்த துவரையும் மிஷினில் போட்டு எல்லா ஏரியாவும் மிஷினில் போட்டு தான் அடிச்சிட்டாங்க நைட்டாக. ஏன்னா இப்போலாம் யார் தட்ட போகிற ரூட்டில் போட்டு மிஷினில் தான். அங்கே அப்படியே போய் சுற்றி பார்ப்போம். ஓடியா ஓடியா, ஏன்னா பாதி பேர் வரீங்க, பாதி நின்றுக்கிறீங்க. அதுக்குள்ளே பசி வயிறு நிறைஞ்சிச்சா? ஓடியா இந்தா இந்தா. இந்த ஒரே ஒரு துவரை தாங்க நிற்கிது இந்த ஏரியாவில். தெரியுதா உங்களுக்கு? இதான் நல்லா வளைஞ்சு நிற்கிது. இது இனிமேல் எனக்கு தெரிஞ்சு ஃபுல்லாக ஒடிச்சிருவாங்க. ஒடிச்சா பாதையெல்லாம் இந்த பக்கம் நல்லா வந்துடும். வாங்கிட்டு வா, தனித்தனியாக பிரிஞ்சுறாங்க. ஒன்றா வா, ஓடி ஓடியா. பழைய பாதையை கண்டுபிடிச்சாங்க பசங்க.
எங்கிட்டு பூந்து அடிச்சு போகிறாங்கன்னு தெரில. அங்கிட்டு ஒரு ஆடு வேறு இருக்குது. இது ஒன்று சார் விடாமல் பார்த்துக்கணும். ஓடி ஓடி இந்த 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 குண்டுக்குள்ளே எவ்வளோ இருந்துச்சு. இப்போ வெறும் மஞ்சள் பூ பூத்து இப்போ தான் கொக்கரவழி குளம் நல்லா தின்றாங்க, ரெண்டு மேய்கிறாங்க எங்கிட்டோ. பரவாயில்ல, நல்லா மேயிட்டோம். இங்கிட்டு தவறி உடச்சாங்க. இது ஒன்று தான் கிடக்கு. வாங்க, இது ஃபுல்லாக உடச்சிட்டன்றாங்க, போய் பார்த்துட்டு வருவோம். யோசியா வரமாட்டேன்னு நினச்சேன், எப்படியோ வந்துட்டா பரவாயில்ல. கத்துவான்னு நினச்சேன், பரவாயில்லைங்க, நடந்து ஓடியான்ட்டா. இப்போ நம்ம வந்ததே 1 கிலோமீட்டருக்கு மேலேயே இருக்கும், 1.5 கிலோமீட்டர் இருக்கும். ஊர் அங்கேருந்து அங்கே தெரியுதா? நான் தெரிஞ்சு இன்னும் நம்ம 1 கிலோமீட்டர் மேலே நடந்து போனால் தான் கொஞ்சம் பசங்க வயிறு நிறைய. இங்கேயே ரெண்டா ஒன்றும் கதையாகாது. படா செம்பர செல்வா குட்டியம்மா. இங்கிட்ட எங்கிட்ட கடை மாடு வேறு கடை போட்டிருக்காங்க, அதையும் போய் பார்த்துருவோம். எனக்கு தெரிஞ்சு அவங்க அங்கிட்டு தான் இருப்பாங்க. நம்ம அது மாடுகள் இல்லாத மேட்சத்துக்கு தனியாக தான் போகணும். ஏன்னா மாடுகள் இந்த மேட்சத்துக்கு சத்தியமாக நான் மாடு மேய மாட்டாங்க விளாடுங்க. ஏ ஒயிட்டு, நீ இந்த பக்கம் வந்தியாடா? நீயே ஆ வந்துருப்பியாடா நீயே? ஒயிட்டு பால் குடிச்சில உங்கள் அம்மாட்ட நல்லா மேய், கூட்டத்தை மட்டும் விட்டுறாதடி. இந்த ஏரியாவே எனக்கே பாதை எங்கிட்டு தெரியாது, குத்து மதிப்பாக தான் போகணும். இதில் கொஞ்சம் குளக்கொம்பு இருக்குங்க, நல்லா பூக்குளம் இருக்குது. இருக்கா மஞ்சள் மஞ்சள் பூ பூத்து நல்லா ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக தெரியுதா? இங்கிட்டு ஆனால் துவரம் இருக்குது. இதெல்லாம் ஒடிச்சிட்டாங்க, அந்த துவரம் மட்டும்தான் நிற்கிது. பார்த்துமே ஓடி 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 அங்கிட்டு ஓடியா தா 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 கூட்டத்தை விட்டுறாதா. இப்படி ஓடினீங்கன்னா ஒன்றும் கதையாகாதுரி. பார்த்துங்க, ஏதாவது நின்று ஒரு இடத்துல மேய்ங்க. தருக்கு உங்களுக்கு வகை வகையாக புல் இருக்குது, விதவிதமாக. எங்கனையாவது நிற்க மாட்டேங்கிறீங்க, முந்திக்கிறாங்களே. ஓடியா ஓடியா ஓடியா. இப்போ தான் சொல்லி வாயை மூடல, கூட்டத்தை விடாதீங்கன்றேன். புள்ளிமான சாசா யாரு நம்ம மிக்கி மயக்கா மைக் செட்டு. ஓடியா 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 வாடா வாடா வாடா. பைலட் பாபி இங்கிட்டு இருக்கா. ஓடியா அம்மா பண்டி அம்மா பண்டி வாங்கடா வாங்கடா வாங்கடா. வேட்டை இருக்கடா நிற்க. ஓடியா ஓடியா செம்பார செல்வா வா. அவ்வளோதான் என்ன இருக்கேன் நின்று இருக்காங்க. ஆயாத்தா கொம்பை எங்கிட்டு தாங்க இருக்கேன். வா வா ஓடியா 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 ஓடியா. இந்தா இந்தா இந்தா. எங்கிட்டு வர்றோம் எங்கிட்டு வர்றோம் எங்கிட்டு போகிறோம் ஒன்றும் தெரியலங்க. எல்லாம் குத்து மதிப்பு போவோம். வாங்க காசா பணமா போய் பார்ப்போம். என்ன துவரையை மட்டும் கடிக்க விடாமல் இருக்கணும். இதை ஃபுல்லாக ஒடிச்சது ஃபுல்லாக நல்லா குழக்கும்பா கிடக்குங்க. இன்னும் ஒரு மழைஞ்சுலாம் மழையெல்லாம் பெஞ்சுதான் சூப்பராக தழுத்துக்கிற விதவிதமாக புல்லு முளைக்குங்க. சித்திரை மாதம்லாம் வந்தோம்னா நல்லாயிருக்கும். எங்கே மழை எல்லாம் வெயில் கொளுத்தி இருக்குது. பசங்களை தான் எங்கிட்டு தண்ணி விட போகிறேன்னு அதான் யோசிச்சுக்கிருக்கேன். ஊட ஊட கொஞ்சம் கொக்கரவழி குளம் நிறையா கிடக்குங்க. நிறைய இதுக்கு சாயந்தரம் நல்லா வெயில் குறைய நல்லா கடிப்பாங்க. நான் கடிக்கிற கோகோ நேற்று மாதிரி பட்டுக்கிறாம இருந்தால் சரிதான். இப்போ நீ வாடு தொண்டைக்குள்ள பட்டுக்கிறத எல்லாம் ஒன்று சேருங்க. நீ வாடு தலையை வளைச்சு எங்கிட்டு நின்றாங்க. ஜூலியம்மா இது நம்ம கம்மா கிடையாது, பார்த்துக்க. கரடி பார்த்துக்க, இது புதிய ஏரியா, நீ வாடுக்கு சம்பவம் பண்ணி விட்றாதீங்க. நீங்களாம் நேற்று ஓடின மாதிரி ஓடி போயிடாதீங்க. என்ன அப்பயே வந்து நிழலுக்கு வந்து அடைஞ்சிட்டீங்க, நல்லா வருவீங்க. இந்த இடம் தீ பிடிக்கிறீங்க. ஒன்றும் இல்லை, ஒரு குலை கொம்பு கூட இல்லை, எந்த கிட மாடு கூட மேயாது போல. முடியா பொழுதுனே நீ தான் கடைசி வந்து நில்லுங்க நில்லுங்க. சரி மரத்தை நில்லுங்க, ஏதாவது பிளான் பார்ப்போம். எங்கிட்டு போகிறது? இங்கிட்டு தெற்க போகுமா, கிழக்க போகுமா, வடக்க போனால் தண்ணி கம்மாய் போகலாம், பக்கத்தூர் கம்மாய்க்கு. இப்படியே மேற்க போனால் வந்த வழியில் வீட்டுக்கு தான் போகணும். நண்டோ கைப்பாலே நீ பின்னாடி வர்றது சரியில்லையே, ஏதோ பிளான் போட்டிருக்க, ஸ்கெட்சு போட்டிருக்க, கொஞ்சம் விட்டால் துவரையில் பாஞ்சிருவான்னு பார்க்குறேன். நீ எல்லாரும் வந்துருச்சா இது வரலையான்னு தெரிலங்க, பார்க்கணும் வேற. இது வாடு உள்ள முள்ளுக்குள்ளு கத்திக்கிட்டே இருந்தால் போச்சு. மதிய நிழலுக்கு பசங்க தூங்குறதுக்கு நல்ல இடம், சூப்பர் இடங்க. அது நல்லா வேப்பமா குளு குளுன்னு இருக்குது. பசங்க நல்லா இதில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம். எங்கேட்டு போவோம்? ஏ பலூன் பாண்டி, நீயும் தங்கச்சி பைலட் பாய் வாரு பொழச்சு தின்றாள, என்னமோ உள்ள தேடி பிடிச்சிட்டா.
தேடி பிடிச்சிட்டா வாவியே. என்ன என்ன தேடிட்ட கொம்பா? அதெல்லாம் கிடையாதுடா, வாங்கடா. ஏதாவது ஒன்று ஒன்று விழுந்தா தான்டா கிடைக்கும். எங்கிட்டா போவோம் ஒன்றும் தெரியாமல் இருக்கே. இங்கிட்ட ஒரு ஊர்னி இருக்கும், இந்தா பின்னாடி இருக்குங்க. இந்தா இருக்கும் இருக்க, அதில் தண்ணி இருக்கான்னு தெரில. அங்கிட்டு போய் தண்ணி எங்கேன்னு கூட விட்டுக்கிடலாம். தண்ணி இருந்தால் எங்கேனே மடக்கி விட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. இது கொஞ்சம் நிறைய பக்கமாக இருக்கும். வரல எப்போ ஓடிச்சாங்க தெரில, கிமுல ஓடிச்சிருப்பாங்க நினைக்கிறேன். மழை வந்து திருப்பி இங்கே பூ பூத்து லைட்டாக வளர்ந்துக்கு இருக்குங்க. அதுக்குள்ளே ஃபோக்கஸ் ஆயிரு. ஏய் ஃபோக்கஸ் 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 ஆக மாட்டேங்குது. இந்த இடம்லாம் அப்படி தாங்க இருக்குது. எனக்கு தவறையாக கிடைக்க. இங்கே பாருங்க, இந்த செடியை இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கேன். பேர் என்னமோ பேர் எனக்கே மறந்து வச்சு. அது முள்ளு முள்ளாக குத்தும், நல்ல சார்பாக இருக்கும், நீலக்கலர் பூ பூக்கும். தானே அது. இது பேர் என்னன்னு தெரியல. யாராவது பேர் தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லவும் சொல்லவும் எனக்கே மறந்து வச்சுக்க. ரொம்ப நாள் ஆச்சு. இந்த ஏரியாவில் அதிகமாக ஒன்று ஒன்று முளைக்குங்க. இந்த ஏரியாவில் பாருங்க, இது இந்த இடத்துல மட்டும் தான் நிறையா முளைச்சிருக்கு. ஆடுக வந்து ஒன்று ஒன்று கடிக்கும், ஒன்று ஒன்று கடிக்காது. கடிக்காமல் போகிறாங்க. இந்த ஊர்னி தான் போகிறாங்க. ஊரணி எங்கிட்டு இருக்குது, பசங்க எங்கிட்டு நெத்து பறக்க மாட்டாங்க. எங்கிட்டாவது தின்ட்டு போவோம். நெத்தெல்லாம் நிறையா இருக்குங்க. இந்த நிறையா விழுந்து கிடக்கும். இங்கிட்டு வா நண்டே, எங்கிட்டு வா, அப்புறம் போவோம். ஒரே ஒரு சோளம் நம்ம சின்ன வளர்ச்சி எடுத்து கொடுத்தீங்க, ஒன்று தான் கிடச்சிருக்கு. திண்டுக்கு இருக்கா ஒரு சண்டை வந்துட்டாங்க. என்னடா ஏய் அத்தை வணக்கம் மாடா. இங்கே வர்றா, சிந்தி கிடக்கு வர்றா, இந்த கிடக்கு வர்றா, கையில் கிடக்குற. இந்திரா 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 குதிரை பாண்டி தின்றா தின்றா, கடுக்கு கடுக்குன்னு தின்றா. அவ்வளோதான்டா இருந்துச்சு. இதுக்குள்ளே பண்ணி வேற இருக்குங்க. முத்து முத்து முத்துன்னு ஒரு பண்ணி விழுந்தடிச்சு ஓடிச்சு. தள்ளி போடி நீசா. இங்கிட்ட தண்ணி வர்ற வேகத்தெல்லாம் பார்த்தா எவ்வளோ வேகத்தில் சரி ஆத்தா உள்ளே ஓடி போச்சு. பசங்க பார்த்துனுங்க, அது ஊட கூட நின்றாங்க. எங்கிட்டு போயிடுச்சுன்னு தெரியல. இந்தா இருக்கோருங்க கடை மாடு இந்தா வருதா, உங்களுக்கு ரிசம் போட்டு காட்டுறேன். இந்த வந்துக்கிட்டு நம்மளே நோக்கி தான் அங்கே வருது, இங்கிட்டு தாங்க வருது போல். சரி வாங்க ரூட்டை மாற்றிக்கிடுவோம். எவ்வளோ பொறுமையாக நின்று அழகாக செம்பரி அடனக்கா மேயுது. இப்படி மேயணுங்க, நல்லா மேட்சாக இருக்கனால பொறுமையாக ரெண்டு மேயும். இல்லாட்டினா பறந்துக்கு வருமாக்கும். இங்கிட்ட தான் வருது. நம்மக்கிட்ட ஒரு பக்கம் ஒதுங்கிடுவோம். எங்கிட்ட இந்த ரெண்டு இழந்த பழம் மரம், அது போக குளக்கொம்பு இதில் இந்த முள்ளுக்குள்ளே கிடக்குங்க. அதனால தான் ரெண்டு மேயிறாங்க. தண்ணி போகிற வரைக்கும் இதிலே மடக்கி விடுவோம். நல்லா கடிச்சு இழந்த பழம் கொடிலாம். காய் இப்போ தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக காய் இந்தா வந்துக்கிருக்கா. ஃபோக்கஸ் ஆயிரு, ஏதாவது ஃபோக்கஸ் இப்படி ஃபோக்கஸ். நல்லா காய் வருதுங்க ஃபுல்லாக. நல்லா தின்னுங்க. காலையில் வேறு எவனும் தண்ணி குடிக்கல, வெயில் பிச்சு உதறிக்கு இருக்கு. இடம் வேறு தீயாக கொதிக்குது. எங்கனே மரம் மட்டத்தை நிற்கவே இடம் இல்லை. இன்னைக்கு பயபுல மாட்டினாங்க. குடிக்காத கூட தண்ணி குடிக்கிங்க. என்ன தண்ணி கூட கொண்டு போகும்போது கொஞ்சம் சிரமம். அங்கிட்ட துவர துவர இருக்கான்னு தெரில. இல்லாட்டி நேராக வீட்டுக்கு போய் தண்ணிக்கு விட்டு அப்புறம் வேண்டாம் கம்மாய்க்கு வேண்டாம் போகலாம். பார்க்கலாம் எப்படி மேட்சாக இருக்கோ அதை பொறுத்தாங்க அப்படி மாறிக்கிறோம். அந்த ஊரணி பக்கம்லாம் போகாதீங்க, அங்கிட்ட எதுவுமே தண்ணி இல்லை, வெறும் காஞ்சி கருவாடாக இருக்குங்க. நம்ம இங்கிட்ட தான் மடக்கி மடக்கி போடணும். இந்த பக்கமும் ஒன்றும் இல்லைங்க. இங்கிட்ட அப்படியே நேராக வந்த வழியிலே திரும்பியாச்சு. எங்கிட்டே கொஞ்ச நேரம் மடக்கி மடக்கி கொடுப்போம். கரெக்டாக வந்து சீட்டை பிடிச்சிட்டாங்க இப்போ மரத்தை நிழல்ல. சொல்லவே தேவையில்லை. நல்ல வேப்ப மரம், நல்ல குழு குழுன்னு அழகான காற்றடிக்குது, சில்லு சில்லு சில்லுன்ட்டு. நல்லா ரெஸ்ட் எடுங்க. எவனும் தாண்டி போக மாட்டாங்க அவங்கள, ஏன்னா அடிக்கிற வெயில் அப்படி. அங்கே பழும் தனியாக அவள் பழும் போடும் எல்லாம் அங்கே நட்டுக்குச்சு. வந்து நின்றா வாடா கரடியே கொம்பா ஓடி ஓடியா. ஆத்தாடி ஆத்தா, என்ன ஒரு நிழல், செம்ம வெயில். அடிக்கிற வெயிலுக்கு இந்த நிழல் தான் என்கிட்ட கொடுத்து வச்சது. நல்லா நில்லுங்க, எங்கேயும் போயிடாதீங்க. அப்படியே இங்கிட்டு வாங்க. தீ எரிச்சுக்கிருக்குங்க இந்த பக்கமெல்லாம். ஓசோன் பாலத்தை ஓட்டையாக போடுறாங்கப்பா. அங்கிட்டு மக்காச்சோளத்தில் எரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பக்கமும் எரிக்க காலையிலேருந்து எரிஞ்சுக்கிருந்துச்சு. நம்ம இதில் அந்த அளவுக்கு எரிக்க மாட்டாங்க இது ஃபுல்லாமே. ஏன்னா ஆடு மாடு மேயிறனால எங்கிட்ட எரிக்க மாட்டாங்க. தண்ணியை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிற வேண்டியதாங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டா தான் தயிருக்கு நல்லா குளு குளுன்னு இருக்கும். அது போக நல்லா சிக்கன் வறுவலாக இருக்குது, எல்லாம் எடுத்துக்கிடுவோம். பசங்க எங்கிட்டும் போக மாட்டாங்க, இவங்களை பற்றி தெரியும், கம்மா மாதிரி தான் நினைக்க மாட்டாங்க. ஏன்னா கம்மாண்டா ஓடி போயிடுவாங்க. இங்கே அப்படி கிடையாது, ஓடவே தேவையில்லை, அவையில நின்றுக்கிடுவாங்க. வெயிலுக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு ஓடாமல் பொறுமையாக உட்காந்து சாப்பிடலாங்க இந்த கேப்பில் தான். நானும் என்னோட லஞ்சை முடிச்சுக்கிறேன், நீங்களும் டின்னரை முடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பிளானாக பார்த்துக்கிருவோமா? ஏ பாப்பி, ஏ பைலட் பாப்பி, என்ன பண்ணுறீங்க நீங்கள்? குதிரை பாண்டி, ஹார்ஸ் பாண்டி நல்லா இருக்கு. எல்லாம் பணம் குடும்பமே எங்கே தான் இருக்கீங்க போல, அங்கேருந்து இங்கே வந்துட்டீங்களா? காலையில் தண்ணி குடினா குடிக்க மாட்டேங்கிட்டீங்க, இப்போ பார் தண்ணிக்கு ரொம்ப ராவிக்கிறீங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டில் போய் தண்ணி குடிப்போம். என்ன பாபி தூக்கமா? நல்லா கெட்ட தூக்கம் இல்லை குதிரை பாண்டி? ஆ காற்று அடிக்குது ஜிலு ஜிலுண்டு. சரி வாங்க, அப்படியே மணி 1:30 மேலே ஆக போகுது. இப்படியே படுத்துக்கிட்டு நல்லா தூங்கிட்டே இருப்பீங்க. போய் எந்த ரெண்டு கொக்கரை வழியை கடிச்சிக்கிட்டே வீட்டில் போய் தண்ணி குடிப்போம். வாங்க கிளம்ப. ஜூலி என்ன பண்ணிக்கிறீங்க தனியாக? அரை மணி நேரம் மேய்ஞ்சாங்கன்னா போதுங்க பசங்க, ரொம்பலாம் மேய வேணாம், எல்லாம் ஒன்று சேர்ந்து வா. வெயில் கெட்ட ஓடு போடுதுங்க. ஆத்தாடி ஆத்தா, இந்த வெயிலில் மேய்ச்சோம்னா ரொம்ப செனக்குட்டிக்கு ஆபத்து. நம்ம மாயக்கா மொசக்குட்டி இருக்காளுங்க, கண்ணுமை இருக்கா, செனக்குட்டி தாங்காது. எங்கிட்ட வேப்ப மரத்தில் கொஞ்ச நேரம் நிற்க விட்டாச்சு. தண்ணி நேராக போய் வீட்டு தண்ணி விட்டுருவோங்க. நேற்று எதுக்கு வீடியோ தாமதம் வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நம்ம பசங்க 10-12 பேர் நேற்று சம்பவம் மாட்டாங்க இல்லை, அது என்ன சம்பவம் வீடியோ சொல்லவே இல்லை வேறு. எப்போ சொல்கிறேன், நம்ம பசங்க எல்லாம் பருத்தி காடை சம்பவம் பண்ணி விட்டாங்க. ஒரு சம்பவம் ஆகி போச்சுங்க. நேற்று நம்ம போய் தண்ணிக்கு விட்டுக்கு இருக்கோம், இவங்க எங்கிட்ட போயிருந்தாங்க. பருத்தி காட்டை உள்ளே போய் பாஞ்சு பய உள்ள அங்கிட்ட தோட்டக்காரங்க நல்லா பார்த்துட்டாங்க. இல்லாட்டினா ரொம்ப கடிச்சிருப்பாங்க. ஒரு கால் மணி நேரம் 10 நிமிஷம் இருக்கும். விட்டு அடிச்சிட்டாங்க பருத்தி காட்டில், துவைச்சிட்டாங்க. 12 பேர் நல்லா விடா கொண்டான்னு கெடா கொண்டான்னு அதில் கெடாவெல்லாம் நம்ம டைனோசர்லாம் போனாங்க. விட்டு விளாசிருச்சுங்க. அப்புறம் பற்றி விட்டாங்க. எப்போ தெரிஞ்சு நமக்கு சாயந்தரம் வீட்டுக்கு போயில தான் தெரிஞ்சு தோட்டக்காரர் நம்ம சொல்லி நல்லா வளைச்சி தீட்டாங்க. இதில் என்ன ரொம்ப தின்றுச்சுன்னா நம்ம உரம் போட்டு வாங்கி கொடுக்கணும், இல்லாட்டினா காசு கீசு கொடுக்கணும். ஆனால் எந்த அளவுக்கு தின்றுருக்கு நானும் கிட்ட போய் பார்க்கல வேறு. இன்றைக்கி போய் பார்த்தா ஒன்று நாளைக்கு தான் பார்க்கணும். அதனால தான் நேற்று வீடியோ தாமதமாகி போச்சு நண்பர்களே. நேற்று அதை என்னன்னு தெரியல, நம்ம டைனோசர் பாகுர் லைட்டாக புடச்சிருச்சு. அது போக நம்ம கொம்பை பாகுர் நல்லா புடச்சிருச்சு. நான் நல்லா மேய்ஞ்சிருக்கேன் நினச்சேன். பயப்பிள்ளை இவங்க விட்டு விளாசிருக்காங்க. ஆத்தாடி ஆத்தோ, கொஞ்சம் அவங்க தோட்டத்துக்காரங்க இல்லாட்டினா அடிச்சு பாட்டுக்கு எப்போ ஒரு மணிலேருந்து 3 மணி வரைக்கும் துவட்டிருப்பாங்க. கொம்பையெல்லாம் சும்மா விட்டு சொல்லவா தேவை, பிடிச்சி பிரித்து மேய்ஞ்சிருப்பான். நல்ல வேலை எங்கிட்ட நல்லா வாரி. நேற்று தண்டெழுத்து தெரிஞ்சா ஃபைன் ஒன்றாலும் ஃபைன் வந்திருக்கும். என்ன சார் நேற்று நல்லா பருத்தி காடு மேட்சை சும்மா பூந்து கட்டிருக்கேன். அதான் என்னடா வவுறு புடச்சிருக்குன்னு பார்த்தேன் நேற்று. இவ்வளோ எங்கிட்ட பரவாயில்ல போ, எங்கிட்ட கல் எடுத்து எரியாமட்டாங்க. இருந்து அனல் காத்தா வருதா, தீயேறி தீயேறி அந்த புகையிலேருந்து அனல் காத்தா வருது. மேயிரும் மேய்ங்க, மேயாதவங்க நல்லா மஞ்சத்தில் நின்றுக்கிட்டாங்க. கொஞ்சம் இதெல்லாம் மேய்ச்சிக்கிட்டு பெரிய ஆடு. அவ்வளோதான், ஒரு 10 நிமிஷம் மேய்ப்பாங்க. ரொம்ப மேய்க்க வேணாம், ரொம்ப வெயில் அடிக்குது. இன்னும் வீட்டுக்கு போகிறது ஒரு பிரச்சனை என்னடா, போகிற வழியில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டில் இருக்க குடம் சட்டி பானையெல்லாம் அடித்து பறக்க விட்டுருவாங்க நம்ம பசங்க தண்ணி தாகத்துக்கு. ஏன்னா அது ஒன்று தான் அங்கிட்டு கொஞ்சம் சங்கட்டமாக இருக்கும் போகிற வரைக்கும். அப்புறம் போயிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டு தண்ணி இன்றைக்கி தாங்க முதல்ல மதிய தண்ணி ரொம்ப நாள் கிட்டத்தட்ட எத்தனையோ வருஷம் கழிச்சு நம்ம வீட்டு தண்ணி மதிய தண்ணி குடிக்க விட போகிறோம். போய் குடிக்க நல்லா வீட்டு தண்ணி கொஞ்சம் கம்மங்கூழ் இருக்குது. இந்த வெயிலுக்கு அதான் ரொம்ப முக்கியம். போய் குடிக்க விட்டால் தான் பசங்க கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் நேரம் 10 நிமிஷம் இருக்க விட்டு அப்படியே கம்மாய் பக்கம் போயிடுவோம். ரொம்ப நேராக போகிறாங்க அட்டென்ஷனில். நேராக அந்த புறத்தில் போய் ரெண்டு நெத்தை பறக்க விட்டுக்கிட்டு அப்போ தான் நெத்து குடிச்சா நல்லா திண்டாங்கன்னா தண்ணி நல்லா குடிப்பாங்க. இன்னும் ஏகப்பட்ட ஜீவராசி வரவில்லை, பெரிய அமைச்சர்லாம் காணோம். ஓடி இந்தா இந்தா வா, ஓடி ஓடி வாடி ரோஷியா. யாத்தே அவங்க அம்மா விட்டுட்டு போயிட்டாளா? ஏ யாத்தே நடந்து வந்துட்டான் எங்கிட்ட. வாடா போயிட்டு வாடா வாடா வாடா. ஆ வா வா வா, அவ்வளோதான் வீட்டுக்கு வந்தாச்சு. தின்ற சித்தப்பு ரேஷே தலை ஒரு பக்கம் சாஞ்சுக்கு தின்ன கருக்கு முறுக்கு நல்லா தின்ற பேட்மேன் நல்லா திண்டுக்கா. எல்லாம் இப்படி கிடைக்காது. நம்ம கம்மாயில் கூட அவ்வளோ முடிஞ்ச வச்சு சீசன் கிட்டத்தட்ட பரவாயில்ல, நல்லா கிடச்சிருக்கு. நல்லா திண்டுக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தின்னுப்போ திண்டுக்குங்க. பொறுமையா வா, நின்று வா. ஆ ஏய் ஏய் வீட்டில் வந்து தனியாக குடிக்கிறா போடா. போகிற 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 குடி குடி பொறுமையாக குடி பொறுமையாக குடி பொறுமையாக குடி. ஏ பாபி என்ன வந்து கட்டில் படுத்துக்கிட்டே வா, மேலே போகணும், செகண்ட் ஷிஃப்ட் போகணும். வாங்க முடியா போவோம். முடியா விட்டு கிளம்பலாமா? நல்லா தண்ணி குடிச்சிங்க, நல்லா குளு குளுன்னு தண்ணி. இப்போ யார் இப்போ உருண்டு கொடுக்கணும் உருண்டு கொடுத்துக்க. எங்கே நம்ம கையை தானே விட்டு அவா கச்சா. ஏ இப்படி இப்படி இது தானே விடுங்க. உருண்டு கொடுப்பாங்களே, உருண்டு கொடுக்க ஸ்பெஷலிஸ்ட்டு. வா பலூனே வா. நம்ம ஏரியா கம்மா வந்தா வரிக்கு வராதான் உருண்டு கொடுக்கல. எப்படி சூடு மாட்டாதான் உருண்டு கொடுக்குதா தெரியாதா? ஏன் ஒட்ட செயல ஏய் ஏய் அத்தை எந்திரி வா. இல்லை வந்துட்டா இல்லை அவ்வளோ நீ தான் கடைசியாக ஓடு ஓடு போங்க. இங்கிட்டு நெத்து அப்படி நிறையா இருக்குது, ஒன்று விடாமல் திம்பாங்க நல்லா. அங்கே தான் இருந்துச்சு நிறைய நெத்து இன்றைக்கி. பரவாயில்ல, இங்கிட்டு ஒன்றும் கிடையாது. நம்ம கம்மாயில் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஆத்தாடி ஆத்தா நம்ம பசங்க ரோட்டில் இருக்க சட்டி பானையில் ஒரு சட்டியெல்லாம் தள்ளி விட்டாங்க. பயவுள்ளைங்க கொஞ்சம் கேப்பில் எல்லாத்தையும் தள்ளி விட்டாங்க. எங்கிட்ட வீட்டில் நல்லா தண்ணி பச்சை தண்ணி குளுக்குளுன்னு குடிக்க விட்டாங்க. ஒரு சில ஆடுகள் தான் கம்மங்கூழே குடித்தாங்க. மீதி இருக்க சிறுவாண்டுகள் எல்லாம் நல்லா சில்வர் பானையில் நல்லா தண்ணி குளு குளுன்னு இருந்துச்சு. அரை அண்டா தண்ணியெல்லாம் குடிச்சு அடித்து மரவள மொத்தமாக காலி வந்துட்டாங்க. டெய்லி இதே மாதிரி கிடைக்கிறது கஷ்டங்க. என்றைக்கோ ஒரு நாள் பாருங்கள், எனக்கு தெரிஞ்சு ஒரு 4-5 வருஷம் கழிச்சு நான் வரேன்னு நினைக்கிறேன். நல்லா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. நல்லா குளு குளுன்னு நல்லா கிடச்சிருக்கு. தூங்குறோம் தூங்கிக்கலாம், மேயிறவங்க மேய்ஞ்சிக்கலாம். நல்லா மேய்ச்சல், நல்லா தண்ணி, நல்லா நிழல் ரெஸ்ட்டு எல்லாமே கிடச்சிருக்கு. நண்டு சாயந்தரம் ஒரு பிரியாணி இருக்குது வாங்க. நேற்று ஸ்பெஷல் பிரியாணி, இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் பிரியாணி இருக்குது. இங்கே எங்கிட்டு போன பேட்மேன், நீ எங்கடா போனேன்? வாடா கூட. வயக்காட்டில் அந்த நெல் அறுக்காம இருந்துச்சுல, அந்த நெல் அறுத்துட்டாங்க. இப்போ தான் தகவல் கிடச்சிது. நேராக போய் அந்த புதருக்குள்ளே கொஞ்சம் 2 பேரும் ஆடு சேர்ந்து ஒன்றா மேய்க்க போகிறோம். அதுதான் ஒன்று சேர்க்குற எல்லாத்தையும் போய் கொஞ்சம் குளக்கம்ப கடிக்கிட்டோம் போங்க. மற்ற ஆடு எல்லாம் எங்கே போயிடுச்சு, நீங்கள் இங்கே நின்றுக்கிறீங்க, கூட்டத்தை விட போகிறீங்க. நேற்று மாதிரி சம்பவம் பண்ண போகிறீங்க. இங்கே சின்ன வாண்டு நிறையா வாண்டு கூட்டுக்கு வந்திருக்காங்க. 2 3 4 குட்டி எல்லாம் குட்டி இருந்தா இங்கிட்டு ஒன்று இங்கிட்டு ஒன்று இங்கிட்டு ஒன்று எல்லாம் கூட்டத்தோடய ஆட்டோட சேர்த்துட்டாங்க. எல்லாம் ஒரு மாதம் 1.5 மாதம் குட்டிகள். வெயில் சேர்ந்துக்கிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக. அப்படி நிழலுக்குள்ளேயே போட்டு போட்டு ஓடு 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 ஓடு. பக்கத்தில் ஒன்றும் இல்லை, உங்கள் அம்மா அங்கே தான் இருக்குது. எல்லோரும் கூட்டத்தோட நில்லுங்க நில்லுங்க. கொஞ்சம் நேரம் கழிச்சு போவோம், வயக்காட்டில் போவோம், நில்லுங்க. 2 பேர் ஆடும் ஒரே நிப்பாட்டி வச்சுருக்கோம். இந்த நெல் அறுத்துக்கிருக்காங்க. முக்கால்வாசி அறுத்துட்டாங்கன்னா கொஞ்சம் தான் அறுக்கணும். பாப்போம், ஏதாவது ஓரத்தில் நல்லா முழுக்கில் வெட்டலாம். அப்படி அறுத்துட்டாங்கன்னா அன்றைக்கி நல்லா வேட்டை இருக்குங்க. இருக்காங்க குட்டிங்க. இது எல்லாமே பள்ளையாடுங்க. எனக்கு தெரிஞ்சு பள்ளையாடு கிராஸு, கொடியாடு கிராஸ் எதுவுமே அந்த அளவுக்கு கிடையாது. எல்லாமே கருப்பாடு, சேலம் கருப்பாடு கிராஸ் எல்லாமே இருக்குது. இங்கிட்டு ரெண்டு, இந்த அங்கிட்டு ரெண்டு இருக்கு. பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருக்கா? இதில் ஏதோ ஒன்று மட்டும் கொடியாடு கிராஸ் இருக்கும். அது எந்த குட்டின்னு எனக்கு சரியாக தெரியல. வா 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 வா, முடிய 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 நெருள் கருது அடுத்து முடிக்க போகிறாங்க. வாங்க போங்க போங்க போங்க, பின்னாடி போங்க. குர்r போ, நல்லா மட்டும் கடிக்காமல் போங்க. வா வா, தா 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 கரடி நல்லா கடிக்க. ஏ அத்தை புடி புடி புடி. உங்களுக்கு மேரி இன்ட்ரெஸ்ட் இல்லையா? அண்ணன் நல்லா போட்டுக்கிறீங்க. போய் எல்லாம் கடிச்சிக்கிறாங்க. கொலக்கம்பு சரி இன்னைக்கு விட்டா போச்சு, முடிஞ்சா போச்சு. போங்க, நல்லா கொலக்கம்பு கிடக்கு, எம்புட்டு கிடக்கு வருங்க. ஆத்தரி அத்தை பச்சை பசங்க கருது அறுத்த முடிய போகுதுங்க. அந்த கருது அறுத்தல கடைசி கொண்டு அறுத்துக்கு இருக்காங்க. வா வா, நெல் கொட்டை போதுங்க. ஃபுல்லாக அவ்வளோதான். கடைசி இது குட்டி அறுத்து முடிச்சிட்டாங்க. இன்னும் அவ்வளோதாங்க. இன்னும் 2 பேரும் ஓடி பிடிச்சிட்டு வர்றீங்களா? நல்லா ஓடி பிடிச்சிட்டு வர்றீங்களா? 2 பேரும் அங்கிட்டு அங்கிட்டு ஜாலியாக இருக்குண்டு.
கொலை கொம்பை கடிங்க, சீக்கிரம் வகுத்து நப்பிங்க. ரொம்ப அமைதியாக மேய்கிறீங்களே. எங்கிட்ட இருக்க குறுப்புங்க நல்ல கொலை கொம்புங்க பாருங்கள், பச்சை பசேன்னு இருக்குது. எப்படி இருக்குது காலையில் காஞ்ச கருவாடாக பார்த்தீங்க. நல்லா மேய்ங்க, நல்லா அடிச்சுட்டே. இன்றைக்கி டேங்கை ஃபுல் பண்ணிடணும், பகுர் புடச்சிருக்குன்னு பார்த்துக்க. இன்றைக்கி நல்லா அங்கிட்டு விட்டு அங்கிட்டு வர ஓடி உள்ளே போய் மேய்ங்க போங்க. உள்ளே கொலை கொம்பு கிடக்கு, அதை விட்டு இங்கே வந்து மேய்ங்க. டைனோஸே நல்லா மேய்ஞ்சிக்க, இந்த மாதிரி மேட்சாக கிடைக்காது. இது விட்டே என்ன நெல் பறக்கிறியா? ஏய் இந்த வரேன். ஏய் ஆத்தே இப்படி இது போட்டா வரேன். இப்படி ஏ பா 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 எல்லாம் போயிட்டாங்க. ஓடி இந்தா இந்தா இந்தா. இன்றைக்கி சரியான மேட்ச் எனக்கு. இப்போ சாயந்தரம் ஒரு மணி நேரம் சூப்பர் மேட்ச் நல்லா கிடச்சி. வயவெளிக்கு நல்லா டேங்க் ஃபுல்லாகிடுச்சு. இன்றைக்கி எங்கே காலையில் அங்கிட்டு ஒரு 3 கிலோமீட்ரு, சாரி 2.5 கிலோமீட்ரு போக 2.5 வர 2.5 5 கிலோமீட்டர் ஆச்சா. இங்கிட்டு ஒரு 1.5 1.5 3 8 கிலோமீட்ரு மனசார நடந்தே செத்தாங்க. இதோட பயவெளி வெறுத்து போயிருப்பாங்க. பருத்தி காடு திண்டாயில, அதுக்கு தான் பாடம் அவங்களுக்கு. எங்கிட்ட நல்ல மேட்சை கிடச்சிச்சு. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடித்தவங்க சப்ஸ்கிரைப் போட்டுருங்க, பிடிக்காதவங்க லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோ உங்களை சந்திப்பா வரட்டா. போமா பாய். முதல் ஆடுகளை தேடணுங்க. எங்களுக்கு முழு முழு ஓட்ட இந்த ஊரையும் போயிருச்சா? சரி பாப்பா பாய். ஏண்டா இப்போ தான் சொல்லி வாயை மூடல, நேற்று தான் சம்பவம் பண்ணீங்கட்டு எப்பறம் வந்து சேர்றீங்க? எனக்குண்டு என் உசுர் எடுக்கவே அப்புறம் சண்டிங்களா? அது நம்ம டீமு தான் பிரிச்சிருக்காங்க. எங்கே சுற்றினாலும் கரெக்டாக வந்துருக்காங்க. 80 ஆடு தனியாக போய்க்கிருக்கு. இந்த 3 பேர் மட்டும் பிரிச்சிருக்காங்க வித்தியா? எப்படி அமைப்பு சித்தப்பு. ஏன் மிஞ்சிற வர வர குக்கியம்மா நீ இவ்வளோ சொல்ல தேவையில்லை. இவ்வளோ கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டு தான் படிச்ச. நீங்கள் வாங்க போவா வா. அவங்க எல்லாம் நேரம் அந்த முளை தாண்டி போயிருப்பாங்க.